முடியாதுங்க, இவன் இப்படித்தாங்க. பிறவி குணத்தை மாத்தவே முடியாதுங்க, இவன் இப்படித்தாங்க. அவன் சின்ன வயசுல இருந்து நான் பாக்குறேன், அவனிடத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, இவரை மாத்தவே முடியாது அப்படின்னு நிறைய பேர் என்னிடத்தில் கேட்கிறார்கள். ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி. நூத்துக்கு நூறு சதவீதம் மாற்ற முடியும். You understand? இது அதுக்குத்தான் நம்ம நிகழ்ச்சியை நடத்துறோம். இது ஒரு மனிதனுக்கு ஞானம் என்ற ஒரு விஷயம் வந்துவிட்டால் எல்லாமே மாறும், தலையெழுத்தே மாறும். ஓகே, இந்த பிறவி குணம்னு இப்ப நம்ம சொல்றோம். இதைத்தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. விதியை மாற்றவே முடியாது, விதிச்சது அவனுக்கு அப்படிதான் அப்படின்னா வாழவே வேண்டாமே, எதுக்கு நம்ம வாழறோம்? குவாலிட்டி ஆஃப் லைஃப்ங்கிறதே அப்ப குரோத்துங்கிறது கிடையவே கிடையாது. பிறவி, அதாவது மனிதன் என்ற இந்த பிறப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் மிருகமாக இருந்திருக்கிறேன். பல வகையான மாணிக்க வாசகர் திருவாசகத்துல பாடுற பாட்டிலேயே நீங்க பார்த்திருப்பீங்க, நான் பூவாகி புல்லாகி மரமாய் பல் மிருகமாய் தேவராய் பாடல் பிரமாதமாக பாடுகிறார். அப்ப ஒரு பிறப்பே மாறும்போது ஒரு பிறப்பெடுத்த ஒரு குவாலிட்டி எப்படி மாறாம இருக்கும்? You understand? ஒரு ஒரு செல் பிராணியில இருந்து தான் மனுஷனே வந்திருக்கான். சிம்பிள் காமன் சென்ஸ், அதுலயே உங்களுக்கு புரியணும். நீங்க எதிர்பார்க்கிற மாற்றம் அந்த நேர காலகட்டத்துல மாறாம இருக்கலாம். You understand? ஆனா இன்னைக்கு சயின்ஸ்லயுமே இது ப்ரூவ் ஆயிடுச்சு. ஓகே, அதுக்கப்புறம் வர்றேன். அதாவது உங்களுடைய கர்ம வினை என்று ஒன்று இருக்கிறது, உங்களுடைய பழைய பதிவுகள், அதுபடிதான் நீங்க நடப்பீங்க. ஓகே, ஆனா இதை மாத்த முடியுமானா கட்டாயம் மாத்த முடியும். ஓகே, இப்ப நீங்க தமிழ்நாட்டுல இப்போ சின்ன சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப நீங்க வந்து ஒரு தமிழ்நாட்டுல பிறந்திருக்கீங்க, இவ்வளவு பூமியில ஒரு சவுத் இந்தியன் ஃபேமிலியில வெஜிடேரியனா நீங்க சாப்பாடு சாப்பிட்றீங்க, டெய்லி இட்லி சாப்பிட்றீங்க, இட்லி வடை பொங்கல் பூரி சப்பாத்தி நம்ம ரெகுலரா சாப்பிட்ற இந்த சவுத் இந்தியன் ஃபுட்டை நீங்க கன்சியூம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இருபத்தஞ்சு வருஷமா நீங்க இதைத்தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா இப்ப நாளை காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு யாரை கேட்டாலும் சொல்லிடலாம், அப்ப அவருக்கு இட்லி வடை பொங்கல் தான்ப்பா பிடிக்கும்ட்டு. இது எப்படி சொல்ல முடியுதுன்னா உங்களுடைய பாஸ்ட்டை வச்சு உங்களுடைய கர்ம வினை வச்சு சொல்ல முடியும். ஏன்னா இத்தனை வருஷமா நீங்க சாப்பிட்டுட்டு வந்திருக்கீங்க, அதுக்குண்டான பதிவு உங்களுக்குள்ள இருக்குது. சோ அதைத்தான் நீங்க செய்வீங்கிறது ஒரு கோட்பாடு.
இதைத்தான் அவங்க ஜாதகத்திலையும் கணிக்கிறாங்க. இது சாப்பாட்டுல மட்டும் இல்ல, உங்களுடைய அத்தனை குணாதிசயங்களும் இப்படித்தான். இதை மாத்த முடியுமானா கட்டாயம் மாத்த முடியும். இதுக்கு வந்து விழிப்புணர்வு தேவை. இதுக்கு பேர் தான் விழிப்புணர்வு என்ற பெயர். ஒரு மனிதன் விழிப்பாக இருந்தான் என்று சொன்னால் தனக்குள்ள ஏற்பட்ட அந்த பதிவுகளை மாற்ற முடியும். You understand? இது வந்து இயற்கையில இது ஏகப்பட்ட பேருக்கு நடந்திருக்குது. இது அப்படித்தான் உண்மை. இது வந்து இன்னைக்கு சயின்ஸ்ல வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து ஹெரிடிட்ரி, இந்த நோய் இப்படிதான் வருதும்பாங்க. அதுவும் கிடையாது. அஹ் உங்களுடைய டிஎன்ஏலே இது பதிவாயிருக்கு, அதை மாத்த யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து சயின்ஸாவும் சொல்றேன். இன்னைக்கு வந்து நிறைய செல் பயாலஜிஸ்ட், அதாவது செல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே ரிசர்ச்ல இருந்து வெளிப்படுத்தின ஒரு உண்மையை சொல்கிறேன். உங்க டிஎன்ஏவே மாறும். அதாவது எப்படின்னா, டிஎன்ஏல இருக்கிறது அப்படியே குணாதிசயமா வராது. வெளியில நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து அதோட வேரியேஷன்ஸ் நீங்க பாக்குறீங்க, பழகுறீங்க, இது எல்லாமே வந்து உங்களுடைய டிஎன்ஏவே மாத்திரும், உங்களோட குவாலிட்டியே மாத்திரும். There are so many millions of variation is possible. அந்த வேரியேஷன்ல உங்களுடைய கம்ப்ளீட் ஸ்டேச்சரே எல்லாமே மாறும் அப்படிங்கிறது இன்னைக்கு விஞ்ஞானபூர்வமா ப்ரூவ் ஆயிருக்கு. You understand? நிறைய மேலை நாடுகள்ல ரிசர்ச்ல இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் வந்து டெக்னிக்கலாவும் சொல்றேன், ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பெக்ட்ல கட்டாயம் இது சாத்தியம்ங்கிறது ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அஹ், அறியப்பட்ட ஒரு உண்மை. You understand? ஒரு விழிப்பான மனிதருக்கு எந்த ஜாதகமும் வேலை செய்யாது. அதாவது நீங்க அஸ்ட்ராலஜி அப்படிங்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பாஸ்ட் கர்மா தான், உங்களுடைய பதிவுகள், உங்களுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கும். அதைத்தான் ஜாதகன்னு கணிச்சு உங்கள்கிட்ட சொல்றாங்க. எப்ப அந்த பாஸ்ட் கர்மா வினையெல்லாம் நீங்க அழிச்சிட்டீங்களோ, அதெல்லாம் இல்லாம போயிடுச்சுன்னா இப்ப நீங்க ஃப்ரீ ஆயிட்டீங்க. இப்போ உங்களுக்குன்னு ஒரு இந்த இந்த உயிர் வந்து எப்படி வேணாலும் வேலை செய்யும், எந்த மாதிரி குணத்துல வேணாலும் இதை அடாப்ட் பண்ணிக்கும். சோ இதுக்குன்னு ஒரு பிக்சடான ஒரு பேட்டர்னே கிடையாது. டைனமிக்கா மாறும், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். இது மிகப்பெரிய ஒரு விடுதலை. இது எப்ப நடக்கும்னா கர்ம வினை எல்லாம் போயிடுச்சுன்னா நடக்கும். You understand? So கட்டாயம் ஒருத்தரோட கேரக்டரை மாத்த முடியும். நூத்துக்கு நூறு சதவீதம் உங்கள உங்களுக்குள்ள அந்த மாற்றத்தை கொண்டு வரலாம். You can become a better person. இல்லாட்டி வளர்ச்சிங்கிறது கிடையாது. நீங்க வளர்ச்சின்னு நினைக்கிறது செல்வத்துல சொல்றீங்க. உண்மையான வளர்ச்சி எவல்யூஷன்ங்கிறது இதுதான். அஹ் மிருகமா இருந்தோம், அதுக்கு முன்னாடி பறவையா இருந்தோம், அப்புறம் அப்படியே போய் போய் பூச்சா இருந்து இப்போ மனிதராக வந்து பிறந்திருந்தாலும் அந்த மிருக குணம் நமக்குள்ள ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதுல இருந்து அதனாலதான் கோபம் வருகிறது, எரிச்சல் வருகிறது, வெறுப்பு வருகிறது, கொலை பண்றோம். இது எல்லாமே மிருகத்தோட தன்மை.
ஒரு சில அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மனிதராக மாறி அடுத்த நிலைக்கு கடவுளாக, கடவுள் தன்மை நமக்குள்ள வந்து தெய்வமாக மாறுறதுதான் எவல்யூஷனரி ப்ராசஸ். அப்படித்தான் சித்தர்கள் எல்லாம் வளர்ந்து போனார்கள். ஸோ இது யாரோ ஒருத்தருக்கு சாத்தியம்னா நமக்கும் சாத்தியம்தான், அதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆனா இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த டைரக்ஷன்ல மூவ் ஆகணும். அதுக்குத்தான் குருமார்கள் அந்த காலத்துல இதையெல்லாம் வைத்திருந்தார்கள். You understand? So கட்டாயம் இதை மாற்ற முடியும். அதுக்குண்டான அஹ், அத்தனை கூறுகளும் வகுப்புல நம்ம சொல்லி கொடுக்கணும். இதுக்கு விழிப்புணர்வு தான் இதற்கு முக்கியமான ஒரு விஷயம். இதை எவன் ஒருவன் உணர்கிறானோ அவனால் தன் விதியை மாற்ற முடியும். மதியாய் கட்டாயம் வெல்லலாம். அதாவது புத்தி கர்ம வினைக்கு அடி அடிமையாக இல்லாமல் புத்திக்கு புத்தி வந்து நம்மளை ஆட்சி செய்தால், நம் புத்தியை நம்ம ஆட்சி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாலே நான் வந்து அதை வென்று விட்டேன் என்று அர்த்தம். You understand? So கட்டாயம் நம்மளுடைய பிறவி குணங்களை மாற்ற முடியும். ரொம்ப சுலபமா மாத்திடலாம். அதுக்குண்டான புரிதல் உங்களுக்கு வரணும், அவ்வளவுதான். எஸ்.